டேய் அம்மாவாசை வாடா, ஒதுங்கடா.
ஏய் ஏன்டா?
டேய் அந்த ஆள் பேபி வந்துட போறான்டா, நம்மள ஃபாலோ பண்ணினே.
ஏய் நம்மளே குன்றத்தூர்ல இருந்து பூந்தமல்லி வரைக்கும் ஓடி வந்திருக்கோம். இவ்வளவு தூரம் அவனால துரத்திட்டு வர முடியாதுடா.
டேய் அம்மாவாசை எல்லா காசையும் எடுத்துன்னு வந்துட்டியாடா.
ஏய் இது நாள் வரைக்கும் எங்க அப்பா கவுந்தடிச்சு படுத்திருப்பான். ஏன் அதிர்ஷ்டம் நேத்து மல்லாந்தடிச்சு படுத்திருந்தான். கோமணத்துல இருந்து நூறு ரூபா கூட உருவிட்டு வந்துட்டான்டா.
என்னடா நாத்து அடிக்குது?
ஏய் காசு உரும்போது அவனோட கோமணத்தையும் சேர்த்து உருவிட்டேன்டா.
அட கரும புடிச்சவனே. டேய் இவ்வளவு காசு வச்சுங்கிற, பேசாம இதுமே தள்ளு வண்டி போட்டுடலாமா?
தள்ளி வண்டியா? டேய் போடா, நானே பழக்கடை போட்டு ஒரே நாள்ல பணக்காரன் ஆக போறேன்டா. நீ வந்தாவா வராட்டி போடா.
ஐயோ இவனை விட்டா வேற வை கிடையாது. இரு இரு வந்துடுறேன் நானா.
என்னம்மா ராணி இங்க நின்னுங்கிற? என்னம்மா கோவமா போற?
கோமா இல்லாம பின்ன கொஞ்சுவாங்களா? உன் புருஷன் கூட சேர்த்து வைக்கணும் நேத்தே போய் கூட்டாருன்னு சொல்லிட்டு போச்சு, இன்னும் வரல.
அந்த மொக்கு மூஞ்சி போனா உடந்துருவான் அவன். இந்த வேலு போனாதான் உடனே என் காலிலே வீவான்.
உழுவான் உழுவான், அவன் காலை நீ உழுவே இல்ல உன் காலை அவன் உழுவானே எனக்கு தெரியாது. என்ன சேர்த்து வச்சிரு.
சரிப்பா, சும்மா இதே சொல்லிக்கிற.
மருமகனே கட்டியா கட்டியா நில்றா நில்றா மருமகனே கட்டியா நில்றா.
எப்பா அங்க பாருப்பா, கட்டையை வர எங்க அம்மா தெரிஞ்சுட்டே வராங்க. வா கண்ணன் போய் பாப்பா.
ஏய் சீக்கிரம் வாயா, கோயம்பேடு மார்க்கெட்ல லேட் ஆயிடுண்டா. போய் காலங்கோலத்தாலும் பழம் வாங்கினாதான் சீக்கிரம் விற்க முடியும்.
டேய் என்னால நடக்க முடியலடா.
அப்ப ஓடுவேண்டா.
கட்டியா என் பொண்ணு கூட சேர்ந்து தானே வாய் சொல்றேன், ஏன்னா சாக போற?
மேலு.
டேய் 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 டேய்
டேய் அம்மாவாசை சீக்கிரம் பணத்தை ஏறு, எல்லாம் போக்குறாங்க.
எவ்வளவு பணம் வச்சுக்கிறா?
ஐயோ எல்லாரும் பாத்துட்டாங்களே.
ஏய் யாரா நீங்க திட்டு போற பாக்குறீங்க? எங்க திருட்டு வந்தீங்க? பணம் இவ்வளவு வச்சுக்கிறீங்க?
உன் மூஞ்ச பார்த்தா தான் திருட்டு பையன் மாதிரி இருக்குது. யார பார்த்து திருட்டு பையன்ற? இது எங்க சொந்த காசு.
ஆமா நாங்க பிசினஸ் பண்ணலாம்னு எடுத்துட்டு போறோம். டேய் வாடா பச்சைக்கிளி, நேரம் ஆயிடுச்சு நமக்கு.
டேய் என்ன பிசினஸ் பண்ண போறீங்க?
அதுவா?
ஏய் வேணாம் சொல்லாத, அப்புறம் தினமும் வந்து ஓசிலே தின்ட்டு போயிடுவான். வா நம்ம போலாம்.
எங்களை பார்த்தா ஓசல் திங்க வர மாதிரியே தெரியுது. திருடி கூட திம்போம், ஆனா ஓசல் திங்க மாட்டோம்.
ஒட்டக மூஞ்சி இது வேற போட்டு கொடுக்குது திருடன்.
அமாவாசை இவங்க கிட்ட என்ன தேவையில்லாத பேசுங்கிறா. கோயம்பேடு மார்க்கெட் மூட்டுருவாங்க, வா போய் பையங்க வாங்கிட்டு வந்து விக்கலாம்.
பழமா?
பழம் இங்க இந்த வியாபாரம் பண்ண போறீங்களா? ஊரு போட்டாம இருந்தா.
ஏமா பழக்கடை போடுறேன்னு தானே சொன்னேன், அதுக்கேமா மூஞ்சி இப்படி வச்சுக்கிற? பழக்கடை போட்டா ஓடாதா?
பழம் நாத்தாச்சு போடும், அதுக்குதான் வேணான்றான்.
பழம் நாத்து வச்சிருமா? எங்க ஊர்ல ஒரு வாரம் வரைக்கும் தாங்கம்மா, எதுவுமே ஆகாதா.
அதே மரத்துல இருந்து பழுக்கிறது நல்லா இருக்கும். இதெல்லாம் கல்லு வச்சு பழுக்கிறது நல்லா இருக்காது, நாத்து அடிச்சிடும். எங்க அப்பா சொல்றதை பேசாம கேளுங்க.
அவன் பேச்சு கேட்டுதான் அவன் பொண்ணை கட்டினான். இன்னைக்கு சாவ ஓடிங்கிறான். இப்ப அவங்க பொண்ணு பேச்சு கேக்குறீங்க, நீங்க இப்பயே செத்துருவீங்க.
எது உருப்பட்டுருமா? என்னங்க சொல்றாரு இவரு?
அவங்களுக்கு ஒரு பைத்தியம். என் பேசி கேட்டீங்கன்னா சென்னையில பாதி இடம் வாங்கலாம்.
பாதி இடமா? படுக்க கூட இடம் கிடைக்காது.
ஏய் கட்டியா, அங்க என்னடா வாங்கிக்கிற? அவனை பூச்சி வச்சாமா. ஏய் எல்லாம் உன் நல்லதுக்கு சொல்றான். அவனுக்கு பணம் நிறைய வச்சுக்கிறானுங்க. நான் எங்கன்னா ஆட்டியா போடலான்னு போற போட்டு குத்துக்கிறீடா. எங்க நம்ம போய்ப்பான்.
அதுக்கு இப்ப நான் என்ன பண்ணோம்?
மாப்பிள்ள இதெல்லாம் சரியான பைத்தியம், இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, வா நம்ம வேலையை பார்ப்போம்.
டேய் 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 எங்கடா போறீங்க?
ஏய், ஏய், ஏய்.
கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறான். டேய் நில்லுடா, டேய் நில்லுடா.
நில்றா, உங்க மாமா கூப்பிடுறாரு. என்னடா பேசிங்க தானே வந்துட்டீங்க?
டேய் என்னடா பேசிங்கிற கபாலு கிளம்பி வந்துட்டீங்க? இப்ப ஏன்டா ஓடுறீங்க? சும்மா கையில இருக்கிற பணத்தை நாங்க பிடிக்கிற மாதிரி இருக்குது. நீங்க ஓட்டமா ஓடுறீங்க, நாங்க ஓடுறோம். இருக்கிறவங்க என்ன திட்டுறாங்க.
யோ பழைய கடை மூடிடுவாங்க, டைம் ஆயிட்டு இருக்குதியா. டேய் என்னடா சொல்றா பச்சுக்கிளி?
ஆமா, பழைய கடை மூடிடுவாங்க, நாங்க சீக்கிரமா போனோம்.
டேய் உங்க நல்லதுக்கு தான் சொல்றேன் நானு. நீ பழம் வியாபாரம் பண்ணா நஷ்டம் தான் வரும், லாபம் வர மாதிரி நான் சொல்றேன்.
என்னடா சொல்றான்? என்ன பிசினஸ்யா?
யோ, எங்க மாமா சொல்றது கேளு, உங்களை கண்டிப்பா கோடி சுண்ணா ஆக்கிடுவாரு, லட்சாதிபதி ஆகிக்கிறீங்க இப்ப.
அப்புறம் என்ன mappila, கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி இந்த கொரில்லாவே வந்துடுச்சு. அது வாயால என்ன சொல்லுதோ அதை கேட்போம்.
ம், என்ன பேசிங்க பண்ணலாம்? ஆ கல்லு. டேய் கிரேனைட் வாங்கி வியாபாரம் பண்ணுங்கடா.
ஏ mappila, இந்த ஆள் என்னையா சொல்றான்?
அதான் mappila கிரேன் நெட்டு, இந்த கிரேன்ல முன்னாடி தொங்குமே கொக்கி மாதிரி அது.
டேய், அது உங்களுக்கு தெரியுதா? கிரேனைட் தெரியுது. படையப்பா படத்துல ஒரே பா- பாட்டுல வந்து முன்னுக்கு வந்துருவாருல ரஜினிகாந்த்.
ஆமா,
கருப்பு வைரம் அதுதான்டா இங்க விக்குது. யாருக்கும் தெரியாம மறைச்சு விக்கிறாங்க. பாக்குறதுக்கு கடப்பாக்கல் மாதிரியே தான் இருக்கும். ஆனா அது வந்து கருப்பு வைரம் கிரேனைட். எங்க மாமா என்ன சொல்றாரோ அதை செஞ்சீங்கன்னா நீங்க ஒரே நல்ல பணக்காரா ஆயிடலாம்.
அப்புறம் என்ன mappila, இன்னைக்கு நாள் நல்லா இருக்குது, இன்னைக்கு ஆரம்பிச்சோம் தொழில.
mappila அதெல்லாம் பல கோடி ரேட்டு போவோம் mappila.
டேய் அதெல்லாம் உங்களுக்கு, எங்க வீட்டுக்காரர் போனா லட்சம் கணக்குலயே முடிச்சிடுவாரு.
என்னம்மா உன் கதையை முடிக்க போறியா?
இவ ஒத்தி இவ்வளவு வாய மாட்டா, எங்களையும் நிம்மதியா வாய விட்ட மாட்டா.
என்னம்மா உங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிறீங்க? கிரானைட் வாங்கி தரியா இல்லையா? இல்ல நாங்க கிளம்புறோம்.
டேய் பணம் வச்சுக்கிறியா?
ஆ வச்சுக்கிறோம்.
நீ வச்சிருந்தா கோடி கணக்கா கேட்பாங்க. என் கையில கூடி ஒரு லட்சம் ரூபாயில முடிச்சிடுறேன்.
என்ன mappila, ஆளை பார்த்தா நம்பலாமா?
mappila அவர் மூஞ்ச பத்தியா பச்சை குழந்தை மாரி இருக்குது. இவரை நம்பி எவ்வளவு வேணா கொடுக்கலாம் mappila பைசாவா.
mappila நீ சொன்னா கரெக்டா தான் இருக்கும். இவன் தான் நம்மளை எங்கேயோ தூக்கிட்டு போக போறான்.
ஆமாண்டா ஆமாண்டா, அவன் ஒரு ஆளா தூக்க மாட்டான், நாலு பேரை தூக்க வச்சிருவான். ஆனா நீ பார்க்க மாட்ட, ஏன்னா நீ செத்துருவிய.
டேய் பணத்தை கொடுங்க, வாங்க போலாம். புர்றா, என்ன அப்படி பயப்படுறான்?
குடுப்பா, நம்ம பார்த்து கிடக்குற. வா மாமா போ போ, போ.
ஆ என்னடா எங்கன்னா ஓடிடா போட போறேன் உங்களை கொடுத்தா இருக்கிறேன்.
ஆ, இதான் கம்பெனி.
ஆ
நம்ம கடை பக்கம் இவ்வளவு கூட்டமா? வாங்க வாங்க.
கத்திரிக்காய் கை கால் முளைச்ச மாதிரி இருக்குது. ஐயோ ஓனர் அம்மா.
ஏய் பார்த்தா அப்படிதான் இருக்கும், கோடி கோடியா வச்சுக்குது. அத்தை போய் கிண்டல் பண்றான்.
ஆமா ஆமா, கோடி கணக்குல பணம் வச்சுக்கிறவங்க மூஞ்சிலாம் குரங்கு மூஞ்சி மாதிரி தான் இருக்கும். யாரு உதாரணத்துக்கு உங்க மூஞ்சி கூட அப்படிதான் இருக்கு.
நார மொழி மாதிரி வந்து எண்ணெயை கலங்கி போச்சா?
என்னப்பா உங்களுக்குள்ளேயே பேசிக்கிறீங்க, என்ன வேணும்?
அதாம்மா கருப்பு கிரேனைட்டாமா, வயிறு மாரி இருக்குமாமா.
கருப்பு கிரீனேட்டா? அதெல்லாம் இல்ல, கடப்பாக்கல்ல தான் இருக்குது.
என்னது கருப்பு கிரானைட் இல்லையா? ஐயோ என்னையா நீ தான் சொன்னா ரேட் அதிகம் இருக்குன்னா இப்ப என்ன இல்லைங்கிறாங்க இந்த அம்மா.
டேய் இதெல்லாம் பெரிய பிசினஸ், கோடி கணக்கா போறது. நீ கொஞ்சம் அப்படி தள்ளி வா, நான் போய் பேசுறேன். டேய் கட்டியா இங்க வா.
என்ன மாமா?
டேய் அவனை என்ன சொன்னா சொல்லி புரிய வைடா.
சரி மாமா. ஏமா கடப்பா கல்லு தான் அவங்க ஊர்ல கருப்பு கிரானைட்னு சொல்லுவாங்களாம். அவங்க ஊர்ல எடுத்து போய் கோடி கோடியா சம்பாதிக்க போறானா. நீ நல்ல ரேட்டு போட்டுக்க, மாமா சொல்றதை கேளுங்க.
என்ன ஊரு அவங்க ஊரு? கடப்பாக்கல்ல போய் வைரம்னு விக்கிறாங்க.
ஏமா அவங்க தென்காசி பக்கமா உனக்கு என்ன வியாபாரம் ஆகணும் டக்குன்னு முடி.
யோ, எந்த ஊர்னா இருக்கட்டும், பொருளை ஏத்துறதுக்கு முன்னாடி காசு கொடுக்கணும்.
தென்காசிலேருந்து வராங்களே, பணத்துல வருவாங்க, கொடுப்பானுங்க.
ஏமா அப்படியே அவனுக்கு பணம் கொடுக்கலாம், ஏத்தாத.
ஏக்கட்டே அவனுக்கு கூப்பிடு.
ஏய் தம்பி வாங்க வாங்க. ஏய் ஆடி கிட்ட
mappila அவர் போச்சா mappila நம்மளுக்காக எவ்வளவு பாடுபடுறாரு. கருப்பு வயிறுமா mappila, போகும்போது அவருக்கு எதுனா குடுத்துட்டு போவோம்.
ஆமா ஆமா, பெருசா செஞ்சுட்டு போவோம். என்னங்க பேசிட்டீங்களா?
ஏய் நாங்க பேசிட்டோம், கிளீனா இருக்குது கேளுங்க. உங்களுக்கு என்னென்ன கேள்வி வேணுமோ வந்து பாரு.
வா காட்டுங்க. என்னப்பா நீ வந்துட்டு ஓனர் அம்மா அப்படியே அதே இடத்துல இருக்கிறாங்க.
ஏய் அவங்க என்னை நம்பிட்டாங்க, அதனால நீ கிளீனா காட்டு, பணத்தை கட்டி அப்பால போங்கன்ட்டாங்க.
ஏங்க அப்பா ஒரு கல்லே இவ்வளவு பெருசா இருக்குது. ஐயோ இவ்வளவு பல பலன்னு இருக்குது. இது என்ன கல்லு?
டேய் இது ப்ளூ கிரானட்டா? இது
எது கிரைண்டரா? ஐயோ என்ன இந்த ஆளு கிரைனைட்டை போய் கிரைண்டருங்கிறான்.
நேத்து எங்க மாமியாருக்கும் அவருக்கும் சண்டை, நாக்க நீட்டு சொல்லிட்டு வெட்டிடுச்சு. அதனாலதான் அப்படி பேசுறேன். இது ப்ளூ கலர் கிரானைட். வா உனக்கு நான் வேற காமிக்கிறேன்.
கிரானைட்.
ஆமாமா வா மாமா.
போங்க.
ஏங்க அப்பா என்ன பல்லு கல்லு மாரி இருக்குது. இது என்ன கல்லியா?
இதான்பா ரெட் கலர் கல்லு கிரானைட்டு. இதை விட காஸ்ட்லி நம்ம காமிக்கிறவா கருப்பு கலர் வைரம். மாமா இல்லையா அத கருப்பு கலர் வைரத்தை?
ஆ வா வா.
ஏங்க அப்பா என்னையா இவ்வளவு பெருசா இருக்குது?
டேய் இதாண்டா கருப்பு வைரம், எங்கேயுமே கிடைக்காது.
நீ ஒன்னும் எல்லாரும் விட்டு போய் பாரு, கிச்சன்ல பாத்ரூம்ல வச்சிருப்பாங்க.
டேய் பார்த்துட்டு இல்ல, உன்னை நல்லா தடவி பார்த்துரு, நாங்க போய் காசு கொடுத்துட்டு வரோம்.
ஏ mappila இங்க வந்து பாரு எவ்வளவு நைஸா இருக்குதுன்னு.
ஆமா mappila, பழம் வியாபாரம் பண்ணா கூட பழம் நாலு நாள்ல கெட்டு போயிடும் mappila. இதெல்லாம் பல வருஷத்துக்கு அப்படியே கெடாத இருக்கும். எப்போ வேணா நம்ம வித்து காசு ஆயிக்கலாம்.
பிசினஸ் பண்ணி கோடீஸ்வரன் ஆன உடனே எப்படியாவது நம்ம கல்யாணம் பண்ணிடணும்.
அப்புறம் எனக்கு கல்யாணம்
mappila உன் அழகுக்கெல்லாம் இந்த ஊர்ல பொண்ணு கிடைக்காது mappila. ஃபாரின் அங்கிருந்து இறக்குமதி பண்ணுவான்.
பாரினா எந்த நாடு mappila?
வேற என்ன ஆப்பிரிக்கா தான்.
என்னப்பா எல்லாம் பாத்துட்டீங்களா? ஓகேவா?
எல்லாம் ஓகே தாம்மா, காசை வாங்கின்னு கெல்லையாச்சு. அப்புறம் ஏமாலும் எந்த குறையும் சொல்லக்கூடாது.
சரி நான் பாத்துக்கிறேன். டீ எதுனா சாப்பிடுறீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீங்க நல்லா இருந்தா மட்டும் போதும்.
சும்மா ஒரு டீ குடிச்சிட்டு போலாம் இறையா.
இவ ஒரு கசமா ஒன்னும் தெரியாது. பாய் போலாம் ஃபங்க்ஷனுக்கு.
மாமா நேரா நகை கடைக்கு தானே போறோம்.
ஆமா வா நேரா போலாம், நம்ம கையில் தான் பணம் இருக்குதுண்ணா.
ஏ அம்மாவாசை என்னடா போறாங்க, என்னன்னு கேக்குறா?
ஏய் பூஜா போனா போட்டும், இருந்தாலும் கமிஷன் காசு கேட்பாங்க. வா நம்ம ஓனர் கையில பேசிப்போம்.
பேசுங்க பேசுங்க, நல்லா பேசுங்க.
உத வாங்கி சாக போறான்னு பாரு.
அப்புறம் என்னம்மா எல்லாம் பேசிட்டாங்கல்ல, எல்லா கல்லையும் ஏத்திருங்க. மீதி காசு இருந்தா கொடுத்துருங்க, எங்களை சாப்பாட்டுக்கும் வண்டி செலவுக்கு ஆகும்.
என்னப்பா காசா? யாருகிட்ட காசு கொடுத்தீங்க?
ஏமா அதான் வந்துட்டு பேசிட்டு இருந்தாரு பெரியவர், அவர் தான் கொடுத்தாரு.
ஏய் என்ன விளையாடுறீங்களா? அவனை கேட்டா நீ கொடுப்பன்னு சொல்லிட்டு போறான், உன்னை கேட்டா அவன் கொடுப்பன்னு சொல்ற.
இது நான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு போறேன்னா, ஏமா நான் தான் கொடுத்துட்டேனாமா உன்கிட்ட கொடுக்க சொல்லி.
mappila அவன் நம்மளுக்கு அல்வா குடுத்துட்டானா?
ஏய், அல்வாவும் கொடுக்கல, ஆட்டு பாயாவும் கொடுக்கல. அம்மா மரியாதை கல்ல கொடுத்துருங்க.
ஏய், என்ன கல்லா வேணாம், தோ தரேன். கட்டதான் வரும்.
mappila ஓடா ஓடா கொஞ்சம்
ஏய் நில்லுங்கடா, எத்தனை பேர் இது மாதிரி கிளம்பிக்கிறீங்க?
இதே மாதிரி comedy வீடியோ பார்க்கணும்னா தக்காளி சேனலை ஃபாலோ பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளோ நாளாக தக்காளி சேனலை யூடியூப்ல பார்த்துருப்பீங்க. அதுக்கு எப்படி எல்லாரும் ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி ஃபேஸ்புக்கும் ஆதரவு கொடுங்க.
அதே மாதிரி ஃபேஸ்புக்லயும் நாங்க comedy வீடியோ போட்டோம், பார்த்து ஃபாலோ பண்ணுங்க. இது நம்ம தக்காளி சேனல்.
தக்காளி சேனல்.
என் பேரன் பேர்லேயே ஆரம்பிச்சுட்டேன். இங்கே வாடா தக்காளி. இவர் தான் எனக்கு எல்லா உதவியும் செய்கிறாரு. இவர் தகுதியில் தான் நான் இதை வச்சுக்கிறேன். முக்கியமாக நம்ம ஸ்டேஷனில் ரெண்டு பேரும் நடிக்க போகிறாங்க. வாப்பா பேபி வா. ஆமாம் சார். எங்கள் வீட்டுக்காரம்மா பேர் சின்ன குழந்தை, என் பேத்தி பேர் சின்ன வெங்காயம். நான் எல்லார் பேரையும் சொல்லிட்டேன். என் பேரை நான் ஒன்றும் சொல்லவே இல்லையா. என் பேர் வேலு. இத்தனை நாளாக எனக்கு எப்படி ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி என் தக்காளி சேனலுக்கும் ஆதரவு கொடுங்க.
இது நம்ம
தக்காளி சேனல்.